விவேகானந்தர் போனப்போ அங்க போறப்ப கூட அவரு முடிவு பண்ணல திடீர்னு. அதாவது வெளிநாட்டுல சர்வ மத மகாசபை கூட்டம் நடக்குது சிக்காகோவில், அதுக்கு போகலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம். போகலாம்னு நினைக்கிறாரு. அவருக்கு என்ன சந்தேகம்னா, இந்த நான் போறேன்னு என் மனசு நினைக்குது, இது வந்து என்னுடைய எண்ணமா அந்தராத்மாவினுடைய எண்ணமா, இது கடவுளுடைய சித்தமா இல்லை என்னுடைய ஆசையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியலையா. இப்ப நமக்கெல்லாம் ஒரு ஆசை வந்ததுன்னா இது இது நம்ம ஆசையா கடவுளுடைய சித்தமா இது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்க மாட்டோம். ஏதோ அவருக்கு வந்து இந்த வெளிநாடு போகணுங்கிற எண்ணமே இது நானா நினைக்கிறேனா இல்ல ஆண்டவன் வந்து நினைக்க வைக்கிறானா அப்படிங்கிற அந்த குழப்பத்துலதான் கொஞ்ச நாள் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த குழப்பத்திலே ஒரு நாள் கனவு கண்டாராம். கனவுல குருதேவர் ராமகிருஷ்ணர் கடல்ல போய் இறங்குறது மாதிரி தெரிஞ்சிருக்கு. கரையிலேருந்து கடல்ல போய் இறங்கி அங்க போய் நின்றுக்கிட்டு வான்னு கூப்பிட்டாராம் இவரை. இவர் உடனே இறங்கி போனதும் அவர் கையை பிடிச்சு அழைச்சிட்டு போறது மாதிரி ஒரு கனவு. கடல் கடந்து போறதுக்கு ஏதோ குருதேவருடைய ஆசி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கு பிறகு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் அன்னை சாரதா தேவிக்கு. இது மாதிரி நான் சர்வ மத மகாசபை கூட்டத்தில் கலந்துக்கலாமான்னு ஒரு யோசனை இருக்கு, அது உங்களுடைய அனுமதியும் ஆசையும் இருந்தா போயிட்டு வருவேன் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் அன்னை சாரதா தேவிக்கு. அந்த அவங்க உடனே அனுமதியும் கொடுத்து ஆசியும் ஆசீர்வாதமும் பண்ணி உடனே ஒரு பதில் கடிதமும் வந்தது. குருதேவர் கனவுல வந்தது ஒண்ணு, அன்னை சாரதா தேவியனோட அனுமதி கடிதம் ஒண்ணு, இது ரெண்டும் சேர்ந்ததும் இது வந்து என்னுடைய எண்ணம் இல்லை, இது கடவுளுடைய சித்தம் அப்படிங்கிற முடிவுக்கு அப்பதான் வர்றார். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சர்வ மத மகாசபை கூட்டத்துக்கு நான் போறேன் அப்படிங்கிறத தெளிவா சொன்னது. அப்படி சொன்ன பிறகுதான் சென்னையில உள்ள நண்பர்கள்லாம் நாலாயிரம் ரூபா வரைக்கும் சேகரம் பண்ணியிருக்கிறாங்க. சென்னை நண்பர்கள் நாலாயிரம் ரூபா வரைக்கும் சேர்த்திருக்கிறாங்க இவர் அனுப்பி வைக்கிறதுக்கு. அப்படி அந்த கட்டத்துல கேத்திரி மகாராஜா, கேத்திரி சமஸ்தானத்திலிருந்து அவருடைய மகாராஜா ஒரு தூதர் அனுப்பிச்சிருக்கிறார். ஜக்மோகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அனுப்பிச்சு, அவருடைய பிஏ மாதிரி அவர். என்னன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து இவரை விவேகானந்தரை பார்த்திருக்கார். மகாராஜா அனுப்புனாரு, உங்களுடைய ஆசீர்வாதத்தினாலதான் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சுதான், அந்த குழந்தைய நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு விருப்பப்படுறாரு மகாராஜா அப்படின்னு சொல்லி அவருடைய தூதர் வந்துட்டார் சென்னைக்கு இங்கே புறப்படுற சமயத்துல. அப்புறம் சொன்னாரா, நாங்க பம்பாயிலிருந்தே உங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணிடுறோம் அங்கிருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரின்ட்டு அவர் புறப்பட்டு அங்க போயிருக்கிறார். பம்பாய் போய் அங்க கேத்திரி மகாராஜா கிட்ட ஒரு மூணு வாரம் தங்கியிருந்தார். அங்க ஆசீர்வாதம். அப்புறம் அந்த மகாராஜாவே முதல் வகுப்பு டிக்கெட்டையும் வாங்கி கொடுத்து அவருக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு உடைகள்லாம் தச்சு கொடுத்து பம்பாயிலிருந்து அந்த மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி கப்பலில் ஏற்றி அனுப்பி வைக்கிறார்.
ரெண்டு மாசம் ஆயிருக்குது. மே மாசம் முப்பத்தி ஒண்ணு கப்பல்ல ஏறி இலங்கை, சீனா, ஜப்பான் இந்த வழியா அமெரிக்கா போய் சேர்றதுக்கு ஜூலை மாசம் முப்பத்தி ஓராம் தேதி அங்க போய் இறங்கினாராம். அப்போல்லாம் அமெரிக்கா போறதுன்னா அறுபது நாள் ஆகுது. இப்படி கப்பல்ல போய் அங்க போய் இறங்கியிருக்கிறாரு. இறங்கி உடனே அங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கும்ல, சர்வ மகா மத மகாசபை கூட்டத்துக்கு போகணும். அங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர், தகவல் தொடர்பு நிலையம் போய் தேடி போய் கேட்டு, இது மாதிரி இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறேன், சர்வ மத மகாசபை கூட்டத்தில் சேர பேசணும்னு தான். அப்போல்லாம் இவருக்கு யாருன்னே தெரியாது. இவருக்கு ஒரு இவர் யாருங்கிற விவேகானந்தர் யாருங்கிறது உலகத்தே தெரியும். இவர் போய் கேட்டதும் சர்வ மத மகாசபை கூட்டமா, அதை தள்ளி வச்சாச்சே தேதியெல்லாம் அப்படின்ட்டாங்களாம். என்னன்னா ரெண்டு மாசம் தள்ளி வச்சாச்சு, அது செப்டம்பர் முதல் வாரத்துக்கு தள்ளி வச்சாச்சு, அதனால இப்ப கிடையாது அது அப்படிங்கிற விவரமே போய் இறங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது. அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க கலந்துக்கிறதுன்னா அந்த ம மகாசபை கூட்டத்துல எந்த சமயத்தினுடைய சார்பாக நீங்க வரீங்களோ அந்த இயக்கத்திலிருந்து ஒரு அறிமுக கடிதம் ஒண்ணு வேணும், கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களுடைய சார்பாக இவரை அனுப்புறோம் அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுக்கணும், அந்த சான்றிதழ் இருக்கா உங்ககிட்ட அப்படின்னா அதுவும் கிடையாது. இவர்கிட்ட சான்றிதழும் கிடையாது. ரெண்டு மாசம் அந்த பணக்கார நாட்டுல காலம் தள்ளணும், தள்ளி வச்சாச்சு, என்ன பண்றது, உதவி செய்யறதுக்கு யாரும் கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார். தவிச்சு அப்புறம் அப்படி நடந்து போகும்பொழுது ஏதோ பாஸ்டன்கிற இடத்துல ஒரு அம்மாவை பார்த்துருக்கிற ஒரு லேடி, அந்த மிஸ் ரைட்டுன்னு சொல்லி அந்த அம்மா வந்து இவங்களை இவரை கூப்பிட்டுக்கிட்டு போய் இன்னொரு ப்ரொஃபஸர்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு. அவங்க வீட்டில் சாப்பாடு போட்டு வச்சிருந்துருக்குறாங்க. அப்புறம் அறிமுக கடிதம் அவரே கொடுத்து, அந்த பேராசிரியரே ஒரு அறிமுக கடிதத்தை கொடுத்து, இந்த இந்த சர்வ மத மகாசபை கூட்டத்தில் பேசுறதுக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அந்த தேர்ந்தெடுக்கிற குழு தலைவருக்கு அவரே ஒரு அறிமுக கடிதத்தை கொடுத்து நீங்கள் போய் அங்கே பாருங்கன்னு சொல்லி அங்கேருந்து சிக்காகோவுக்கு டிக்கெட்டும் எடுத்து கொடுத்து அவர் அனுப்பிச்சிருக்கிறார் அந்த பேராசிரியர். அப்புறம் அங்கே போய் இறங்கி சிக்காகோவில் இறங்கி அந்த சர்வ மத மகாசபை கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போகணும்னு அட்ரஸ் வச்சிருந்தார். பார்த்தா அட்ரஸ் தொலைஞ்சு போச்சு, கையில் குறிச்சு கொடுத்த அட்ரஸ் தொலைஞ்சு போச்சு. அங்கே போகிறவங்க வர்றவங்க கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர் கருப்பருங்கிறது மாதிரி, அப்போல்லாம் அந்த கொஞ்சம் க உடம்பு கருப்பாக இருந்தால் மரியாதை கிடையாது. யாரும் பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியல. அன்னைக்கு ராத்திரி என்ன பண்றதுன்னா படுத்து தூங்குறதுக்கு கூட இடம் இல்லை. அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு காலியா ஒரு ரயில் பூட்டி நின்றுகிட்டு இருந்ததுதான், ஒரு ரயில் பெட்டி. சரி இதுதான் வசதின்னு சொல்லி குளிருக்கு அடக்கமா போய் உள்ள படுத்து தூங்கிட்டார். படுத்து தூங்கிட்டு அனாதையா மறுநாள் காலையில எழுந்திருச்சு இப்படி தெரு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்கிறார். யாரும் தெரியாது. அப்போ பசி, நல்ல ஒரு தெருவில் எதிர்த்தாப்புல ஒரு கல்லு மேல உட்காந்துட்டார். பேசாம என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்துட்டார். அப்போ அதுக்கு நேரா எதிர்த்த வீட்டுல ஒரு அம்மா இறங்கி வந்திருக்கு கீழே.
ஜார்ஜ் மிஸ் ஜார்ஜ் ஹேல்னு ஒரு அம்மா இறங்கி வந்து, நீங்க என்ன கீழே நாட்டு பிரதிநிதியா வந்திருக்கீங்களா அந்த மகா சர்வ மத மகா சபையில கலந்துக்கிறதுன்னா, ஆமான் இருக்கு அப்படின்னாரு. உடனே கூப்பிட்டுட்டு போய் அவங்க வீட்டுல சாப்பாடுலாம் போட்டு, அதுக்கப்புறம் அவங்க கொண்டு போய் அந்த சர்வ மத மகாசபை பிரதிநிதிட்ட அறிமுகப்படுத்தி, அப்புறம் அவங்க பிரதி கீழே நாட்டு பிரதிநிதிகளோட தங்கறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. மறுநாள் அந்த உலக பிரசித்தி பெற்ற சிக்காகோ பிரசங்கம், சகோதரர்களே சகோதரிகளேன்னு ஆரம்பிச்சாரு பாருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவருக்கு அறிமுகமே தேவைப்படலை. முதல் நாள் வரைக்கும், முதல் நாள் ஒரு அனாதையா ரயில் பூட்டியில படுத்து கிடந்தார். மறுநாள் வந்து அங்க இருக்கிற பிரமுகர்கள்லாம் வந்து அவர்கிட்ட கை கொடுக்கறதுக்கு போட்டி போட்டுட்டு நின்னாங்களாம். அந்த பேச்சை கேட்டுட்டு அந்த அவர் அவர்கிட்ட சும்மா கையை கொடுத்தா போறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பேச்சு அப்படி இந்த இந்து மதத்தினுடைய சிறப்பையும் இந்தியாவினுடைய சிறப்பையும் உலகம் பூரா பரவறதுக்கு அவர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறார். எதுக்கு சொல்றேன்னா, அந்த சிக்காகோ பிரசங்கம் நமக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருங்கிறத பல தெரிஞ்சிருக்கிறதுக்கு நியாயம் இல்லை. அவ்வளவு சிரமப்பட்டு தனி ஆளா போய் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறார். அப்படி வந்து ஒரு அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் அந்த ஆன்மீகத்தை வந்து நான் சொன்னது மாதிரி அது மக்கள் சேவையை மகேசன் சேவைன்னாங்கல்ல, அது மாதிரி சின்ன வயசுலயே அவருக்கு வந்து ரொம்ப, இப்ப ஒரு குழந்தைய பயமுறுத்துறதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பேய் வருது பிசாசு வருதுமோம்ல, அவருக்கு விளையாட்டே பேய் விளையாட்டு தானா. பத்து பய சின்ன வயசுலயே மரத்துல தலைகீழ தொங்குறது பேய் மாதிரி குழந்தை. இதுதான் விவே விவேகானந்தருடைய இளம் வயது விளையாட்டு. ஒரு பெரியவர் நம்மெல்லாம் பேயை வந்து பயமுறுத்திடுவோம். இப்போ ஒரு கிராமத்துலயும் சொல்லுவாங்க, வேடிக்கையா சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு கிராமத்துல போகணும்னா ஒரு காட்டை தாண்டி ஒரு கிராமத்துக்கு போகணுமா. ஒருத்தன் நடந்து போயிருக்கான், ஏன் அந்த காட்டுல பேய் இருக்கு, இருட்டுனா வந்து பிடிச்சிக்கணும்னு சொல்லி ப பயமுறுத்தி இருக்கிறான். இவன் இந்த வழி போக இந்த பக்கத்திலே உட்காந்துட்டான். ஏன்னா அந்த காட்டை தாண்டி அடுத்த பக்கம் போகணும் கிராமத்துக்கு, யாராவது இன்னொருத்தன் துணைக்கு வந்தா சேர்ந்து போகலான்னு உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆள் வந்தான். நல்ல வேலைப்பா வந்த, இல்லைன்னா விடிகிற வரைக்கும் நான் தனியாக உட்காந்துருக்கணும், வா பேசிக்கிட்டே போவோம் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா அப்படின்னு அந்த காட்டில் பேசிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதும், ஏன்ப்பா ஏன் இப்படி தனியாக உட்காந்துருக்கேன்னு கேட்டிருக்கான் அவன். இந்த காட்டில் பேய் இருக்கிறதா பேசிக்கிறாங்க, அதான் எனக்கு பயமா இருந்தது, இது உனக்கு தெரியாதா இது அப்படின்னு கேட்டிருக்கான் இவன். எனக்கு தெரியாது, ஏன்னா நான் செத்து போய் முப்பது வருஷம் ஆச்சு அப்படின்னா. அப்பதான் இவன் புரடி அப்போ பயந்து அடிச்சுட்டு அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்கிறான். இப்படி பேய் கதை சொல்றது உண்டு. இந்த பேயை சொல்லியே விவேகானந்தரை பயமுறுத்த முடியல. ஒரு இன்னொரு ஊர்ல ஒரு பேய், ஒரு மரத்துல பேய் இருக்கு, அதாவது மூணு பேய் இருக்கு, அந்த வழியில யாரு போனாலும் கீழே குதிச்சு வழிப்பறி பண்ணி விடுது அப்படின்னு ஒரு மூணு திருடர்களே கிளப்பி விட்டான்.
திருடுறவன் வழிப்பறி பண்றவனே அந்த மரத்துல வந்து பேய் இருக்கு, அந்த பக்கமா போனா வழிப்பறி பண்ணுதுன்னு கிளப்பி விட்டுட்டு அந்த பக்கமா போறவங்கள்ட்ட வழிப்பறி பண்றது, மரத்துல இருந்து குதிச்சு வழிப்பறி பண்ணலாம்னு திட்டம் போட்டான். ஏன்னா பேய் திருடி விட்டுதுன்னு பேராயிடும்ல. ஒருத்தன் அது மாதிரி பணத்தோட போயிருக்கான். இந்த மூணு திருடனும் அந்த ராத்திரி சுடுகாட்டுக்கு பக்கத்துல அந்த மரத்துக்கு மேலே ஏறி உட்காந்துருக்கான். இவன் பெரிய ஒரு ஆள் பணத்தோட போனதும் மூணு பேரும் பொத்து பொத்துன்னு பொத்துன்னு குதிச்சிருக்கான். மேல இருந்து குதிச்சதும் அந்த பணத்தோட வந்து பேய் குதிச்சுட்டுதுன்னு ஒரே ஓட்டம் ஓடி போட்டான். ஓடினது சரி, இந்த மூணு பேரும் குதிச்சான்ல அவனும் ஓடினான் நான் பயந்துகிட்டு. ஏன் ஓடினான்னா இவன் மேலே ஏறினவன் மூணு பேரு, குதிச்சது நாலு பேரான். அந்த பயத்துல இவன் ஓடி இருக்கான். இப்படிலாம் வந்து மனுஷனை பயமுறுத்துறதுக்கு பேய் சொல்றது உபயோகப்படுத்துறோம். விவேகானந்தரை ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறார், இந்த பாருப்பா பிள்ளைங்களா, இதுல பேய் இருக்கு மரத்துல, நீ வந்து மரத்துல பேய் ஜாக்கிரதையா இருங்கோ அப்படின்னு சும்மா சொல்லியிருக்காரு. அப்பதான் இது தலைகீழ தொங்கிட்டு இருக்கானே எல்லாருன்னு. சரிங்க பெரியவரேன்னு சொல்லிட்டு அவர் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் தலைகீழ தொங்க ஆரம்பிச்சிட்டாராம் விவேகானந்தர். பசங்கள்லாம் வேண்டாம், இனிமே தொங்க வேண்டாம், அதான் பெரியவர் சொன்னார் பேய் இருக்குன்னு அப்படின்னதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போல்லாம் விவேகானந்தர் கிடையாது, நரேந்திரன் பேர். என்னன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பேய் இருந்தா பேய் வந்து நம்மளை சாப்பிட்ருங்கிறாரு அவர் பெரியவர். நம்ம ஆறு ஏழு மாசமா தொங்கிக்கிட்டு இருக்கோம், சாப்பிட்றதா இருந்தா இதுக்குள்ள சாப்பிட்ருக்காதா, இதுக்கு மேல எங்க வந்து சாப்பிட போகுது, அவரு சும்மா நம்மளை ஏமாத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டாராம். அதாவது சின்ன வயசுலயே அவ்வளவு துணிச்சல், பேய்க்கு கூட பயப்படாத ஒரு துணிச்சல் அவருக்கு இருந்ததுன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையில சொல்லுவாங்க. அந்த அப் அதுதான் அந்த அவருடைய ஒரு சாமர்த்திய திறமைங்கிறது. அது வந்து அந்த ஆன்மீகம் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு கடவுளுக்கு தொண்டு செய்யறதுன்னா, நாம வந்து கடவுளுக்கு ஒரு உதவி செய்யறதுனாலும் மனுஷன் மூலமா தான் செய்ய முடியும். அதே மாதிரி கடவுள் வந்து நமக்கு ஒரு உதவி செய்யறதுனாலும் மனுஷன் மூலமா தான் செய்ய முடியும். நேரடியாக அவரே வந்துட மாட்டாரு பத்து தலை அஞ்சு தலையோட.